இருக்கு. நீங்க 3 வண்டியில எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1/4 பவுன் கோல்டு காயின் உங்களுக்கு தரேன். இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா
வணக்கம் நண்பர்களே, நான் உங்க CAR FACTORY balamurugan பேசுறேன். ஸோ இன்னைக்கு நாம யூஸ்டு ரிவ்யூ தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா சீயோன் ஆட்டோ கன்சல்டிங்ல வந்திருக்கோம். ஸோ ப்ரோ, நீ ஃபோன் பண்ணியிருந்தாரு உங்க ப்ரோ, நான் ஆடி மாசம் ஒரு பெரிய ஆஃபர் கொடுக்க போறேன், தமிழ்நாட்டில் இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஒரு ஆஃபர் கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்குமே ஒரே எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. என்ன ஆஃபர்னு சத்தியமா தெரியல. ஏதாவது பேண்ட் ஷர்ட் கிட்ட எடுத்து கொடுக்குறாருன்னு தெரியல. சரி, அவர்கிட்டே கேட்கல என்ன ஆஃபர்னு. வணக்கம் ப்ரோ, சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ப்ரோ. வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. எப்படி போகுது பிசினஸ்?
நல்லா போயிட்டு இருக்கு ப்ரோ.
சரி, இப்போ ஆடி மாசம் என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க? நீங்க ஃபோனில் சொல்லிட்டீங்க, எனக்கு பஸ்ஸில் தூக்கமே வரல.
ஆடி மாசம் ஆமா.
என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க இப்போ?
அப்படியா ப்ரோ? நீங்க ஆடி மாசம் நீங்க ஏதாவது ஷர்ட் பேண்ட் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி நீங்க ரொம்ப கம்மியான இதுல நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. நம்ம கஸ்டமர் நிறைய பேர் வந்து ஆடி மாசம் வருது, இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், ஏதாவது ஆஃபர் கிடைக்குமா என்னன்னு சொல்லி நிறைய இதில் தேடிட்டு இருப்பீங்க. இப்போ நீங்க ட்ரெஸ் போய் எடுத்தீங்கன்னா கூட ட்ரெஸ் கடையில கூட 50% ஆஃபர் அந்த மாதிரிலாம் பண்றாங்க. நம்ம லோடு வண்டி இது பண்றோம், யாருமே இது வரைக்கும் கொடுக்காத ஆஃபர் ஒன்று கொடுக்கணுமேன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நீங்க இந்த வண்டி எடுக்கிறீங்களா, Tata ace வண்டி எடுக்கிறீங்களா, உங்களுக்கு 1/4 பவுன் கோல்டு காயின் தரேன் நான்.
கால் பவுன் கோல்டு காயினா?
ஆமா, நீங்க உண்மையால சொல்றேன், நீங்க 1/4 பவுன் நீங்க இந்த வண்டி எடுக்கிறீங்கன்னா 1/4 பவுன் கோல்டு காயின் உங்களுக்கு ஃப்ரீ.
இல்லை, உண்மையாவே சொல்றீங்களா? இல்லை, நிறைய பேர் சொல்லுவாங்களே, நீ கால் பவுன் இப்போ வண்டியோட ரேட் அதிகமாக சொல்லுவீங்களா? இப்போ
அப்படிலாம் இல்லை, நீங்க வெளியில விசாரிச்சுட்டு கூட வாங்க. வெளியே வண்டி ப்ரைஸ் ரொம்ப கம்மியா தரேன், அதே மாதிரி உங்களுக்கு கிஃப்ட்டும் தரேன்.
மக்களே, நீங்கள் வெளியே போய் எங்கே வேணால் விசாரிச்சுங்கன்னு சொல்கிறாரு. இந்த ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்குறோம் வித்து, அதாவது ஆஃபரில், ஆடி ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பவுன் தங்க காயின் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வண்டியோட ரேட்டு அதிகம் கிடையாது. நீங்கள் வெளியில் எங்கே வேணால் விசாரிச்சுக்க சொல்கிறாரு. நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக விசாரிச்சுக்கோங்க. இந்த ரேட்டு கம்மி ரேட்டு கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பவுன் காயினும் கொடுக்குறாங்க. ஸோ வாங்க வீடியோக்கள் போல இந்த வண்டியோட டீட்டெயில் எல்லாமே பார்க்கலாம். வண்டியோட கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட்டு எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வண்டிக்குமே லோன் எல்லாம் பண்ணி கொடுக்குறீங்களா?
நீங்க லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் பண்ணி கொடுக்குறேன். நீங்க என்ன மாதிரி ஆப்ஷன்ல வண்டி கேட்டீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அது கேட்டீங்கனாலும் நான் செஞ்சு கொடுக்குறேன். இல்லை உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்கணும், நான் இங்கே சேலம் இல்லை, நான் வெளியூர்ல இருக்கேன், எனக்கு நீ லோன் பண்ணி கொடுப்பீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி லோனும் பண்ணி கொடுத்து வண்டியும் கொடுத்து உங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுக்குறேன்.
லோனும் கொடுக்குறீங்க, கம்மி ரேட்டில் வண்டியும் கொடுக்குறீங்க, இதில் கால் பவுனு தங்க காயின் கொடுக்குறாங்க.
கிஃப்ட்டும் கொடுக்கு.
ஸோ மக்களை யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி ஆஃபர் உங்கள் தமிழ்நாட்டில் யாருமே கொடுத்தது கிடையாது. ஸோ வாங்க வண்டியோட டீட்டெயில் பார்க்கலாம். ஏதாவது டவுட்னா நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace Gold CX type வண்டி, 2021 மாடல் வண்டி. உங்களுக்கு வண்டியில் எல்லாமே தெளிவாக இருக்கும். எஃப்சிலேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் வந்துடும். டயர் பார்த்தீங்கன்னா 2 டயர் புதுசு. தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே பாருங்கள், புது தொட்டி சைடு ஆங்கிள் இருக்கும். உங்களுக்கு சீட் கவர் பாருங்கள், புத்தம் புது சீட் கவரு. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த செலவுமே பண்ண தேவையில்ல, வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணீங்கன்னா போதும். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டியில் ஒரிஜினல் ஸ்டிக்கர் முதற்கொண்டு இன்னும் ஓகே ஸ்டிக்கர் கூட இன்னும் பிரிக்கல. அப்போ எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது என்னன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் வண்டி எடுக்கிறீங்களா, உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி வேணாலும் லோன் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு வண்டி நான் ரெடி பண்ணி தரேன். வண்டி உங்களுக்கு பாருங்கள், பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி கேட்டிங்கனாலும் அதே மாதிரி ரெடி பண்ணி தரேன். அதே மாதிரி இந்த மாதிரி இந்த ஒரு சில வண்டிங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆஃபர் பண்ணி தரேன்.
இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,60,000 ரூபா தான். 2020 model, 21 model Tata Ace gold CX type வெறும் 3,60,000 ரூபாய்க்கு தரேன். அது உங்களுக்கு ஆஃபர், உங்களுக்கு கோல்டு காயினோட உங்களுக்கு தரேன். வண்டி வந்து பாருங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace gold CX type. இது பார்த்தீங்கன்னா 2021 மாடலு. 21லேயே நம்மகிட்ட சிஎக்ஸ் டைப்பில் 3 வண்டி இருக்குது. நீங்கள் 3 வண்டியில் எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பவுன் கோல்டு காயின் உங்களுக்கு தரேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் கரண்ட்ல இருக்குது. பாருங்க, கண்டெய்னரும் உங்களுக்கு ஹெவியான கண்டெய்னரும் உங்களுக்கு போட்டிருக்கு. உங்களுக்கு டயர்லேருந்து எல்லாமே பாருங்க தெளிவாக இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% டயர் இருக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிருக்கும். இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்லை. இந்த வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் முத கொண்டு நான் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் லைனுக்கு ஓட்டலாம். பாருங்க, ஓகே ஸ்டிக்கர் முத கொண்டு உங்களுக்கு அப்படியே இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக லைனுக்கு ஓட்டலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி தமிழ்நாட்டில் இருந்து எங்கேருந்து கேட்டிங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துட்றேன். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,60,000 ரூபா தான் வரும். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, இன்னும் கம்மி ப்ரைஸுக்கு தரேன். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஆஃபரும் பண்ணி தரேன். நீங்கள் வண்டி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கோல்டு காயினும் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு வண்டியும் உங்களுக்கு சொந்தமாயிரும். நீங்கள் கைப்பணம் கம்மியாக போட்டாலும் போதும், லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்தா. இவ்வளோ ஆப்ஷனில் யாருமே பண்ணி தர மாட்டாங்க. கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் இருக்குது, தொட்டி வேணாலும் தொட்டி இருக்குது. நீங்கள் எதை கேட்டிங்கனாலும் அதை பண்ணி கொடுத்துடலாம். வாங்க நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கம்மியான விலைக்கு பண்ணி கொடுக்கலாம்.